கீரை கூட்டை இப்படி செய்யுங்க, கேட்டு வாங்கி சாப்பிடுவாங்க. இனிமேல் வீட்டில் இருக்கவங்க யாருமே பிடிக்காதுன்னு சொல்லவே மாட்டாங்க. அந்த அளவுக்கு சுவையாக இருக்குங்க. கீரையை வச்சு இந்த மாதிரி கீரை கூட்டை ஒரு முறை ட்ரை பண்ணி பாருங்கள். இதை பண்ணுறதுக்கு ஒரு பாத்திரத்தில் நூறு கிராம் அளவுக்கு பாசிப்பருப்பை வாசனை வர வரைக்கும் நல்லா வறுத்துட்டு ரெண்டு தடவை பருப்பை நல்லா கழுவிடுங்க. இதில் ஒன்றரை கப் அளவுக்கு தண்ணி சேர்த்துட்டு ஏழு எட்டு சின்ன வெங்காயத்தை கட் பண்ணி சேர்த்துக்கோங்க. ஒரு பச்சை மிளகாயை உடச்சி சேர்த்துக்கோங்க. நாலு பல் பூண்டை பொடியாக கட் பண்ணி சேர்த்துருங்க. ஒரு தக்காளி பழத்தையும் கட் பண்ணி சேர்த்துக்கோங்க. கூடவே கால் டீஸ்பூன் மஞ்சத்தூள் சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணி மூடி போட்டு பத்து நிமிஷம் குக் பண்ணிடுங்க. அதுக்கப்புறம் உங்களுக்கு விருப்பமான கீரை எதுவோ அதை பொடியாக கட் பண்ணி இந்த பருப்போடு சேர்த்துட்டு ஒன்றரை டீஸ்பூன் சாம்பார் பொடி, ஒரு டீஸ்பூன் உப்பு சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு ஓப்பன்லேயே இதை நல்லா வேக வச்சுக்கோங்க. இப்போ மசாலாவுக்கு ரெண்டு குழிக்கரண்டி அளவுக்கு தேங்காய் பூ, அரை டீஸ்பூன் சீரகம், மூணு சின்ன வெங்காயம் சேர்த்து நைஸாக அரைச்சி கூட்டோடு சேர்த்துருங்க. தேவையான அளவு தண்ணியும் சேர்த்து நல்லா கலந்து ஒரு அஞ்சு நிமிஷம் கொதிக்க விடுங்க.
இப்போ கீரையை தாளிச்சுக்கலாம். எண்ணெய் ஊற்றி கடுகு, உளுத்தம்பருப்பு, வரமிளகாய், ஏழு எட்டு சின்ன வெங்காயம், கால் டீஸ்பூன் பெருங்காயத்தூள் சேர்த்து நல்லா வதக்கி கூட்டோடு சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு சுட சுட சாதத்தில் போட்டு பிசைஞ்சு சாப்பிட்டு பாருங்கள். டேஸ்ட்டு வேறு லெவலில் இருக்கும். ட்ரை பண்ணி பாருங்கள். பாய்.